கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிட்டு அதை அப்படியே வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் வதக்கிட்டு முள்ளங்கி போட்டு அப்படியே வதக்கிடுங்க. இங்கே வந்து கடாயில் கத்திரிக்காய் நறுக்கி போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா வேக வச்சிருங்க. அதில் வந்து புளித்தண்ணி, மசாலா, அப்புறம் சாதம், பருப்பு அதெல்லாம் போட்டு அப்படியே வேக விட்டுருங்க. இதான் வந்து சாம்பார் சாதம் அருமையான சுவையில் அட்டகாசமாக இருக்கும். இதில் என்ன இதுன்னா எல்லா இதுவும் நல்லா வெந்து முடிக்கிறதுக்கு ஒரு நாற்பது நிமிஷம் ஆகுது. அவ்வளோதான், நல்லா சாப்பிட்லாம், அவ்வளோதான். இதை வந்து கத்திரிக்காய் பொரியல் நல்லா சுவையாக இருக்கும், அப்படியே சாப்பிட்ருங்க. கந்த சஷ்டி கவசம் பழமுதிர்சோலை மலைக்கிழவோன் ஆறாவது கவசம். சங்கரன் மகனே சரவண பவனே ஐங்கரன் துணைவனே அமரர்தம் கோனே செங்கண்மால் மருமகனே தெய்வானை கேள்வனே பங்கயம் போன்ற பன்னிரு கண்ணனே பழனி மாமலையுறும் பன்னிரு கரத்தனே அழகுவேல் ஏந்தும் ஐயனே சரணம். சரவண பவனே சட்கோணத்துள்ளுறை அரண் அருள் சுதனே ஐயனே சரணம். சைலொளி பவனே சடாட்சரத்தோனே மயில் வாகனனே வள்ளலே சரணம். திரிபுர பவனே தேவசேனாதிபதி குறமகள் மகிழும் குமரனே சரணம். திகழொளி பவனே சேவற்கொடியோய் நகமாயுதமுடை நாதனே சரணம். பரிபுர பவனே பன்னிரு கையனே தருணமிவ்வேளை தற்காத்தருளே. சவ்வும் ரவ்வுமாய்த் தானேயாகி வவ்வும் நவ்வுமாய் விளங்கிய குகனே.
பவ்வும் வவ்வுமாய்ப் பழமுதிர் சோலையில் தவ்வியே ஆடும் சரவண பவனே, குஞ்சரி வல்லியைக் குலாவி மகிழ்வோய், தஞ்சமென் றுன்னைச் சரணடைந்தேன். கொஞ்சிய உமையுடன் குழவியாய்ச் சென்றங்கு அஞ்சலி செய்தவள் அமுதமும் உண்டு கார்த்திகை மாதர் கனமார்பு அமுதமும் பூர்த்தியாய் உண்ட புனிதனே குகனே. நவமைந்தர் சிவனால் நலமுடன் உதிக்கத் தவமுடை வீர வாகுவோடு ஒன்பான் தம்பிமா ராகத் தானையைக் கொண்ட சம்பிரதாய சண்முகா வேலா. நவவீரர் தம்முடன் நவகோடி வீரரும் கவனமாய் உருத்திரன் அழித்தே களித்துப் பேதம் இல்லாமல் பிரமனைக் குருவாய் ஓதிடச் செய்ய உடன்அவ் வேதனை ஓமெனும் பிரணவ துண்மைநீ கேட்கத் தாமே யோசித்த சதுர்முகன் தன்னை அமரர்கள் எல்லாம் அதிசயப் படவே மமதையாய் அயனை வன்சிறை யிட்டாய். விமலனும் கேட்டு வேகம தாக உமையுடன் வந்தினி துவந்து பரிந்து அயனைச் சிறைவிடென்று அன்பாய் உரைக்க நயமுடன் எடுத்த ஞான பண்டிதனே. திருமால் அயன் சிவன் சேர்ந்த மூவரும் கௌரி லட்சுமி கலைமகளுடனே அறுவரோர் அம்சமாய் அரக்கரை வெல்ல ஆறுமுகத்துடன் அவதரித்தோனே. சிங்கமுகாசுரன் சேர்ந்த கயமுகன் பங்கமே செய்யும் பானுகோபனும் சூரனோ டொத்த துட்டர்களோடு கோரமே செய்யும் கொடியராக் கதரே வேலுடன் கிள்ளி விண்ணவர் துன்பம் ஆறிடச் செய்தவரமரர்கள் தமக்கு சேனாபதியை தெய்வீக பட்டமும் தானாய் பெற்ற தாட்டிகப் பெருமானே. திருப்பரங்குன்றம் செந்தூர் முதலாய் சிறப்புறு பழனி தருவே திருவேரக முதல் எண்ணிலா தலங்களில் இருந்தாடும் குகனே. அன்பர்கள் துன்பம் விண்ணவர் ஏத்தும் வினோத பாதனே. அன்பர்கள் துன்பம் அகற்றியாள்பவனே. தஞ்சமென்று ஓதினர் சமயம் அறிந்தாங்கு இன்பம் கொடுக்கும் ஏழைப் பங்காளா. கும்பமாமுனிக்கு குருதேசிகனே. தேன்பொழில் பழனித் தெய்வ குமாரா. கண் பார்த்து ஏனையாள் கார்த்திகேயா. என் கஷ்டநிஷ்டூரம் கவலைகள் மாற்றி அஷ்டலட்சுமி வாழ் அருளெனக்கு உதவி இட்டமாய் என் முன்னிருந்து விளையாடத் திட்டமாய் எனக்கருள் செய்வாய் குகனே. அருணகிரி தனக்கு அருளிய தமிழ்போல் கருணையால் எனக்கு கடாட்சி தருவாய் அருள்வாய். தேவராயன் செப்பிய கவசம் பூவுலகத்தோர் புகழ்ந்து கொண்டாட சஷ்டி கவசம் தான் செபிப் போரை சிட்டராக் காத்தருள் சிவகிரி வேலா. வந்தென் நாவில் மகிழ்வுடன் இருந்து சந்தத் தமிழ்த்திறம் தந்தருள் வோனே. சரணம் சரணம் சரவண பவ சரணம் சரணம் தமிழ் தரும் அரசே. சரணம் சரணம் சங்கரன் சுதனே. சரணம் சரணம் சண்முகா சரணம்.